Ah, good morning sir.
Good morning. ஒரு செயின் வேணும்.
என்ன வேணும் சார்? ஆ, வாங்க வாங்க.
டேய், இது அந்த ஸ்வேதாவோட ஃப்ரெண்டு தானே, ஞாபகம் இருக்கா?
ஆ,
கல்லு போட்டு பார்க்கலாமா?
அப்படின்னா நம்ம கூட ட்ரை பண்ணலாம்.
ஆ சார், செயின் அங்க இருக்கு.
ஓ அப்படியா? அப்போ அங்கே?
அது நெக்லஸ் சார்.
ஓ நெக்லஸா? அப்போ அதான் எங்களுக்கு வேணும்.
ஆமா.
வா.
அது
ஓ, வாங்க சார். பிரியா, நல்ல செலெக்ஷன் எடுத்து கொடு.
ம்
அதோ நீயும் வா.
உட்காருங்க. எவ்வளோ ரேட் இருக்கலாம் சார்?
எவ்வளவு இருக்கும்?
எங்களை ஞாபகம் இருக்கா?
சாரி,
யோசிச்சு பார்த்தா நல்லா தெரியும்.
இதை பாருங்க சார். சி
ஏய் மிஸ்டர், இங்கே என்ன பண்ற? முதல்ல உன் வேலையை பாரியா. ஏமா, நீ அவளோட ஃப்ரெண்டு தானே? வாடா போலாம்.
என்ன என்ன பிரச்சனை? செலக்ட் பண்ணிட்டீங்களா?
செலக்ட் பண்ணிட்டேன், வேலை தான் படிக்கலை.
ஆ
என்ன இங்க என்ன பிரச்சனை?
கிழவன் கன்னி ராசிக்காரன் போல இருக்க. வாங்க.
கிளம்புனா நானா?
நீங்க எதுவும் கண்டுக்காதீங்க. சேல்ஸ் கேர்ள்ஸ்க்கு இதெல்லாம் சகஜம்தான். ஓ, நான் எவ்வளவு அவஸ்தைப்பட்டிருப்பேன் தெரியுமா? நம்ம எல்லாருக்கும் அது ஒரு சாபம்மா. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு இங்க இருந்துட்டு இருக்கேன் தெரியுமா?
இருட்டுல என்ன பண்ணிட்டு இருக்க? என்னாச்சு பிரியா? ம், உடம்பு சரியில்லையா? பார்க்கலாம்.
ஸ்வேதா,
நீ என்னன்னு கூப்பிட்ட? ஸ்வேதா அண்ணா?
நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசி ஆகணும்.
என்னாச்சு உனக்கு?
நீ யாரு? உண்மையாவே உன்னோட வேலை என்ன? எங்க இருந்து உனக்கு இவ்வளவு பணம் கிடைக்குது?
ஓ அப்படியா?
தெரிஞ்சுக்க வேண்டியது நீ மட்டும் தானா, இல்ல வேற யாருக்காவது சொல்ல வேண்டியது இருக்கா?
இன்னைக்கு ஜுவல்லரிக்கு வந்த ரெண்டு பேர் என் கைய பிடிச்சாங்க. அப்ப ஒரு வார்த்தை சொன்னாங்க. அவங்க சொன்னது என்னால நல்லா புரிஞ்சுக்க முடிஞ்சது. சொல்லு, நீ யாரு? உண்மையாவே நீ என்ன வேலை செய்யற? தினமும் ராத்திரியில நீ எங்க போற? எங்க இருந்து உனக்கு இவ்ளோ பணம் கிடைக்குது?
என்னோட சந்தோஷத்தை விட நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்களோட கண்ணீருக்கு விலை அதிகம்னு தெரியும் போத நீ என்ன புரிஞ்சுப்ப? இங்க பாரு, இந்த உடம்பாலதான் இதெல்லாம். என்ன சேர்ந்தவங்கள சந்தோஷமா பாத்துக்கிறதுக்கு எனக்கு இது ஒரு வழி மட்டும் தான் தெரிஞ்சுத. இன்னைக்கு அவங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க. அதுக்கு உன் பாஷையில தெவடியாங்கிற பேர் இருந்தா பரவாயில்ல. நீ ஒருவேளை நினைக்கலாம், தப்பு பண்றவங்க எப்பவும் ஏதோ ஒரு சாக்கு சொல்லிக்கிட்டே இருப்பாங்கன்னு. உன்னோட பிரச்சனைகள் எனக்கு தெரியும். உனக்கு விருப்பம் இருந்தா உனக்கு ஒரு நல்ல ஆஃபர் இருக்கு. அந்த டாக்டர் தொட்டு தழுவல் மட்டும்தான் இருக்கும். அதுவும் ஒரு வருஷம் மட்டும்தான். அதுக்கப்புறம் தேவையில்லை. வாழ்க்கை பூரா பண பிரச்சனை இல்லாம இருக்கலாம்.
என்ன அந்த அளவுக்கு மோசமா நினைச்சிட்டியா? ஒரு பொண்ணுக்கு அவளோட வாழ்க்கையில முக்கியமானது அவ கற்பு மட்டும்தான். அத புரிஞ்சுக்கிறதுக்கு மரியாதையான குடும்பத்துல பிறந்திருக்கணும்.
மரியாதையா? அதான் நான் அப்படி இருக்கிறதால மட்டும்தான் இந்த ஊர்ல இது வரைக்கும் உன்னை யாரும் ஏறெடுத்து பார்க்காம இருந்தாங்க. மரியாதையா? ச்சே!
இனிமே நான் இங்க இருக்க மாட்டேன். எனக்கு நிறைய கடன் இருக்குதா, அதெல்லாம் என்னால அடைக்க முடியும். ஆனா உழைச்சு சம்பாதிப்பேன்.
அந்த செல்ஃப்ல கொஞ்சம் பணம் வச்சிருக்கேன் அம்மாவோட பைபாஸ்க்காக. நீ போனா பரவாயில்ல, அதை எடுத்துட்டு போ. நீ அதுக்காக தேவையில்லாம கஷ்டப்பட வேண்டாம்.
சீ, உன் உடம்பு வித்த காசு கொடுத்து ஏன் அம்மா உயிரை நான் காப்பாத்த வேண்டிய அவசியம் இல்ல. அதுக்கு பதிலா அவங்க செத்து போயிடலாம். ஒண்ணுன்னா என் கூட பிறந்த அக்காவால நினைச்சேன்.
இந்த நேரத்துல நீ போக வேண்டாம். அப்படி போனா நீ காப்பாத்தி வச்சிருக்க கற்பு மட்டும் இல்ல, ஒரு நகம் கூட மிச்சம் இருக்காத. வெளியே நிறைய பேர் அதுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க.
அப்பா.
என்னம்மா தூங்க போறியா? வீட்டில் இருக்கும்போது காலையிலேயே எந்திரிச்சிருவ. இப்போ பட்டணத்துக்கு வந்து ரொம்ப மாறி போயிட்ட. என்னம்மா உடம்புக்கு ஏதாவது சரியில்லையா?
அப்பா.
ஆஹா, நீயா நல்லா இருக்கியாம்மா?
ம்
ஆ,
ம் பிரியா, இந்தா.
கிராமத்தில் வளர்ந்த பொண்ணு இல்லையா, அதனால வாங்க கூச்சப்படுறா.
நீங்க பேசிட்டுருங்க.
இப்படிப்பட்ட பொண்ணு உனக்கு ஃப்ரெண்டா அமையறதுக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணுமா? இது உன் அம்மாவோட உயிருமா. இன்னைக்கு இல்லாட்டி நம்ம நாளைக்கு திருப்பி கொடுத்துடணும். நமக்கு கொடுக்கணும்னு அந்த பொண்ணுக்கு ஒரு மனசு இருக்குல்ல.
ஜான்சன் என்கிட்ட சொன்னா நீ நல்லா வேலை பார்த்தேன்னா உனக்கு இன்க்ரிமெண்ட்டும் ப்ரொமோஷனும் கிடைக்கும்னு சொன்னான். ஸ்வேதா கூட அப்படியே வளர்ந்துட்டா. பணத்தை பற்றி நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா. ஆனால் நம்மளை விட்டு போன வாழ்க்கையெல்லாம் நமக்கு கண்டிப்பாக திரும்ப கிடைச்சிருமா. முதல்ல வீட்டை திருப்பணும், மாயாவை நல்லா படிக்க வைக்கணும். நீயும் ஸ்வேதா மாதிரி நினைச்சேன்னா நம்ம நினைச்சதெல்லாம் நமக்கு கை கூடுமா. எப்படியும் நமக்கு கிடைக்க வேண்டியதெல்லாம் சரியான நேரத்துக்கு கரெக்டாக கிடைச்சிருச்சுன்னா மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. ஆ சரிம்மா, அப்போ நான் கிளம்பட்டுமா? அம்மாடி, அப்படியே நான் கிளம்புறேம்மா.
ஆ, சாப்பிட்டுட்டு போங்கப்பா.
இல்லைம்மா, எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் வரட்டுமா?
ம். பிரியா, அப்பா சொன்னதை கேட்டல்ல? பணம் இல்லைன்னா இந்த உலகத்துல யாரும் மதிக்க மாட்டாங்க. எப்படி வந்ததுன்னு யாரும் கேட்க மாட்டாங்க. பிரியா, உன்கிட்ட எப்படி இவ்ளோ பணம் வந்ததுன்னு புருஷன் மட்டும்தான் கேட்பான். அதுவும் சில சந்தேக பேர்வழிங்க மட்டும்தான்.
டாக்டரை பார்க்கறதுக்கு நான் தயாரா இருக்கேன்.
வாழ்க்கை எப்பவுமே இப்படிதான். இது வரைக்கும் நாம எடுத்த முடிவுகளும் நம்பிக்கைகளும் ஒரே நிமிஷத்துல மாறிடும். உண்மைகளும் மாறும், நடைமுறைகளும் மாறும். சாயங்காலம் வீட்டுக்கு டாக்டரோட வண்டி வந்துடும்.
எனக்கு ஒரு செருப்பு வாங்கணும்.
ஆ,
டேய் வாடா,
ஏய், ஏறுடா
ஏய் நட்ரி
ஏறா, ஏறு.
ஏறுடா வண்டியில
நட
ஏய், எங்கடா
ஏறு.
சொல்றேன்ல,
வாடா,
என்ன விடுங்க,
போடி.
ஏற வண்டியில போ.
போடா.
ஏறு
என்ன விட்டுருங்க,
ஏய்
வண்டியில ஏறு,
நான் எந்த தப்பு பண்ணல,
ஏறா,
ஏறி.
என்ன விட்டுருங்க.
ஆ
போலாம்.
ஸ்வேதா, எனக்கு அந்த பொண்ணு நல்லா தெரியும்.
ம்,
நம்மளால அவளை காப்பாற்ற முடியுமா?
நம்ம போலாம்.
ஸ்வேதா, ஒருவேளை அந்த நிலைமை எனக்கு ஏற்பட்டிருந்தா?
வா.
ஏய்
டேய் ஏறா,
ஏய், ஏறான்னு சொல்றல, ஏறுடா,
ஏறோம் வண்டி, ஏறு
போ, ஏறா, மேல ஏறு.
ஏறு, சீக்கிரம் சீக்கிரம் ஏறு, போ
ராஸ்கல், ஏறு ஏறு.
போடா, உள்ள தள்ளி உட்கார்.
போ உள்ள.
என்ன
இவ எந்த தப்பு பண்ணிருக்க மாட்டா சார். அவ ரொம்ப நல்ல பொண்ணு சார்.
என்ன சமூக சேவகியா? வாயை மூடிக்கிட்டு போ, இல்லாட்டினா உன்னையும் விபச்சார கேஸ்ல உள்ள தள்ளிடுவேன். உள்ள வரியா?
இங்க பாருங்க சார், இந்த மாதிரி சதியில விழுந்து ஒருவேளை சாப்பாட்டுக்காக தப்பு பண்றவங்க கிட்ட மட்டும்தான் உங்க அதிகாரத்தை நீங்க எப்பவும் காட்டுவீங்கல்ல. இந்த கார்பரேட்காரங்க கிட்டயும் அரசியல்வாதிங்க கிட்டயும் பிசினஸ்காரங்க கிட்டயும் நோட்டை சம்பாதிச்சிட்டு இருக்க பொண்ணுங்க கிட்ட நீங்க இந்த மாதிரி அதிகாரத்தை காட்டுறது இல்லையே சார். காட்டுனீங்கன்னா அப்ப தெரியும்.
அடிக்கு போலீஸ் கிட்டயே கை நீட்டி பேசுறியா? இந்த வர்க்கீஸ்க்கு சட்டம் சொல்லி தரியா?
சார் இவங்க ரொம்ப பெரிய இடத்து ஆளுங்க. மேடம், சார் புதுசாக டியூட்டிக்கு வந்திருக்காரு. நீங்கள் பெரிய ஆள் இல்லை, ஒரு கம்ப்ளைண்ட் வந்துச்சு, அதுக்காக நாங்கள் ரைடு பண்ணுறோம். நடுவில் எங்களுக்கும் கொஞ்சம் டைம் பாஸ் வேணும் இல்லை மேடம். உங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணாக இருந்தால் ஸ்டேஷனில் வந்து நீங்கள் ஒரு கையெழுத்து மட்டும் போடுங்க, நாங்கள் அப்போவே விட்டுறோம்.
தள்ளி உட்காரு. இவ வாயில போட்டு ஏத்து.
ஏய் பேசாம போடி உள்ள போ.
மேடம் நீங்கள் ஸ்டேஷனுக்கு வாங்க. ஏன் சார் அவங்க ஃபெமினிஸ்டா? ஆமாம். ஒருவேளை நடிகையாக இருப்பாங்களோ? ஆ
ஆமா சார், இந்த ஆக்டிவிஸ்ட்னா யாரு?
ஆ அது வந்து வேலை செய்கிறவங்க.
அப்ப ஃபெமினிஸ்ட்ங்கிறது?
அதாவது அது வந்து வேலை வாங்குறவங்க. நாட்டில் கேள்வி கேட்குறவனுங்க அதிகமாயிட்டானுங்க.
ஓ,
என் கோபம் தணிய மாட்டேங்குதுடா.
சார், நீங்க இனிமே அடிக்காதீங்க சார்.
ஓ, இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் இவன் மேல அவ்வளவு காதலா?
என்னால பார்க்க முடியல சார்.
கேட்டியாடா நாய?
சமீரே, ஏன் இந்த கோபம்?
என் ஆத்திரம் என்ன குறையில சார்.
அவங்கள ஜாமீன்ல எடுக்கிறதுக்காக ஆளுங்க வர்றாங்கப்பா.
சார், இது ரொம்ப சீரியஸான இஷ்யூ. காதலிக்கிறேன்னு சொல்லிட்டு கண்டவன்ட்ட கூட்டி கொடுத்துருக்கான். 10 பேருக்கு மேல இவ்வளவு நாசம் பண்ணியிருக்கானுங்க. அதுல பெரிய புலிகளும் இருக்காங்க. ஆக்டிவிஸ்டும் மீடியாவும் தலையிட்டாங்கன்னா
கொஞ்ச நாள் அவங்களோட விளையாட விளையாட்டு பொம்மைகள் ஆவாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு மேல வர்ற சண்டை, அதுக்கப்புறம் எல்லாம் கை கழுவிடுவாங்க. நம்ம சும்மா ஒரு பெட்டி கேஸ் போட்டுட்டு விட்டு துடைச்சிடலாம் ஐயா.
இதான் சார் போலீஸ்காரனோட பலவீனம். லட்ச ரூபாய் லாட்டரி அடிச்ச சந்தோஷம் தெரியுது சார் உங்க முகத்துல.
பணம் தான் உனக்கு முக்கியம்னு நினைச்சேன்னா இந்த கேஸை சார்ஜ் பண்ணாலும் பண்ணாட்டியும் நமக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கும். இங்க பாரியா, இந்த மாதிரி ரேப் கேஸை சார்ஜ் பண்ணா என்ன பண்ணாட்டி நமக்கு என்னய்யா? ஏதோ டைரியில மொபைல் போன்ல பேர் வந்துருச்சுன்னு சொல்லி எந்த கொம்பனை கூப்பிட்டாலும் நமக்கு கிடைக்கிறது தான் கிடைக்கும். வந்துட்டாங்களே. இங்க பாரியா, கையெழுத்து வாங்கிட்டு அனுப்பி விட்டுரு.
ஜாமீன் எடுத்து குற்றவாளியை தப்பிக்க விடலாம்னு நினைச்சா அது என்கிட்ட நடக்காது. சொல்ல வேண்டியவங்கள்ட்ட சொல்லியாச்சு.
அட முதல்ல அனுப்பியா.
வா.
ஜோசப், ஒரு கற்பழிப்பு கேஸ் ஃபர்ஸ்ட் பேஜை மாத்தி வச்சுக்க. இந்த கேஸ் பெரிய விஷயமா வரும்னு நினைக்கிறேன். செகண்ட் எடிஷனுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஈவினிங் வரைக்கும் செய்தி இருக்கு.
இன்னும் 2 நாளைக்கு லீவ் எடுக்கலாம். சேனல் பேட்டி அது இதுன்னு இருக்குல்ல.
வந்துட்டாங்க வந்துட்டாங்க, வாங்க வாங்க எல்லாரும் வாங்க. சொல்லுங்க
வந்துருவீங்களே, கொஞ்சம் பின்னாடி போங்க. போன்னு சொல்றேன்ல, கொஞ்சம் தள்ளி நிக்க மாட்டீங்களா?
தள்ளி போங்க, தள்ளி போங்க. உங்களை தான் சொல்றேன்.
சார், என்ன சார் பிரச்சனை? கொஞ்சம் சொல்லிட்டு போங்க சார், ப்ளீஸ் சார். சார்
என்னையா நீ, உனக்கு வெக்கமா இல்ல? இந்த கேஸ் அப்படியே மூடி மறைக்க தெரியாது. வா.
எந்த ஊர்க்காரங்க?
அட கடவுளே,
யாருமே எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. சொல்லுங்க ப்ளீஸ், சொல்லுங்க. நாங்க கேட்ட கொஸ்டினுக்கு பதில் இன்னுமே காணுமே.
உங்க வீடு எங்க?
நீங்க
கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாம வீடு போங்கன்னு சொல்றேன்ல.
மேடம், இந்த பொண்ணை எங்க வச்சு அரெஸ்ட் பண்ணாங்க?
பல வந்தாங்களே, 18 வயசு பொண்ணு. வேற எதுவும் டீடைல் கிடைக்கல. ஆக்டிவிஸ்ட் சிஐடி கேஸ்க்கும் அனுப்ப போறாங்களாம். நீ கேமரா ரெடி பண்ணி வச்சுக்க. வந்துட்டாங்க வந்துட்டாங்க பாரு.
பிடி, சீக்கிரம் பிடிங்க. ஏய் வா.
விடுங்க, என்னன்னு சொல்லுங்க, உண்மை என்னன்னு சொல்லுங்க.
விடுங்க.
வேண்டாம்,
இவளுக்கு யாரும் சப்போர்ட் இல்லங்கிறதுக்காக இவளை ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க.
என்னாச்சு உங்களுக்கு?
இனிமே இவளுக்கு நாங்க இருக்கோம், நாங்க காப்பாத்துறோம்.
மேடம்,
ஏன் உங்களுக்கு இப்படி வந்துச்சு? என்ன விட்டுருங்க, நான் போகணும். என்ன விட்டுருங்க, வேண்டாம்.
ஏமா, உனக்கு இப்படி ஆனதுக்கு யார் காரணம்?
ஒரு நிமிஷம். இந்த பொண்ணு பிரெக்னெண்டா இருக்கா. ஒரு பணக்காரனோட குழந்தைய தான் இந்த பொண்ணு சுமந்துட்டு இருக்கா. இந்த கேஸ் விசாரணைக்காக தான் இவ போலீஸ் கிட்ட வந்திருக்கா. இது நம்ம பெண்கள் சமுதாயத்துக்கு பெரிய அவமானம்.
வா பிரியா, நம்ம போலாம்.
முதல்ல இந்த பொண்ணை ஹாஸ்பிடல் கூட்டிட்டு போகணும்.
மேடம் ப்ளீஸ் மேடம், இந்த பொண்ணு ஒரு அப்பாவி. இந்த பொண்ணை ஏதோ சொல்லி மயக்கி இவங்க கடத்திட்டு போனாங்க. நிறைய பேர் இந்த பொண்ணை பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. அதனால எஸ்ஐ மேல நம்ம எப்படியாவது கேஸ் எடுக்கணும். எஸ்ஐ மேல நம்ம நடவடிக்கை எடுத்துதான் ஆகணும். இது சும்மா விடக்கூடாது. இந்த மாதிரி சும்மா விட்டா இலக்காரம் ஆயிடும். இந்த பொண்ணு என்ன பேரு யாருக்குமே தெரியாது.
மூடி மறைக்கலாம் நினைச்ச
கேஸ மூடி மறைக்கணும்னு நினைக்கிற எஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணணும்.
நம்மளால அவளை காப்பாத்த முடியல.